காயுமா, என்னடி வாயில காத்தடிச்சிட்டு இருக்க?
ஏய் மென்டல், தோசை ஊத்திட்டு இருக்கும்போது டிஸ்டர்ப் பண்ணாத.
மெண்டலா?
அப்புறம் தோசை வரலன்னா உன்னதான் சொல்லுவேன்.
கூப்பிட்டு பாத்தியா?
இந்த மாதிரி காமெடி பண்ணாதன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? நான் சாகுற மாதிரி காமெடி பண்ணிட்டு நீ வேணா கூப்பிட்டு பாரு வருதான்னு.
சரி சரி, என்னடி இல்லை வேணாம். என்ன தோசை?
புரோட்டீன் தோசை.
பரோட்டா தோசையா? இது என்னடி புதுசா பரோட்டா? ஐயோ என்னை கொல்ல பாக்குறா.
ஏய் மென்டல், இங்கிலீஷ் தெரியலன்னா கேட்டு கத்துக்கோ.
ஐயோ,
புரோட்டீன் தோசை, எல்லா புரோட்டீன்ஸும் அதுல இருக்கும்.
எல்லா புரோட்டீன்ஸும் இருக்கும் இந்த தோசையில.
ஆமா, இங்க பாரு.
நீ கலரே சரியில்லையா? ஆத்தாடி ஆத்தா, போச்சு போச்சு.
ஐயோ ஐயோ ஐயோ, இவன் கூட பேசுன நேரம்
என் கூட பேசுனது சரி, நான் அமைதியா இருக்கேன் சொல்லு.
அவன் நான் அங்க போய் உட்காரு, போடா
done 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 அந்த மாதிரி தான் ஆகும் தோசை.
போடா போடா.
போற நீ சுடு, அமைதியா இருந்து பாக்குறேன் என்ன ஆகுதுன்னு பாக்குறேன். வந்துட்டான்டா ஆகாது.
எனக்கு வயிறு.
பார்த்தீங்களா வீடியோ எப்படி ரொம்ப ஜாலியாக இருக்குல்ல? நல்லா பார்த்தீங்கன்னா சிரிக்கிறது நல்லா சந்தோஷமாக இருக்குல்ல. அந்த வீடியோ பார்க்கும்போது நம்மளுக்கு ஏன் இருக்கும். ஏன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா பணம் படுத்தும் பாடு தான். இந்த பணம் வந்து சோசியல் மீடியா மூலியமாக வருது அப்படின்னு தெரிஞ்சவொன்னே தான் இந்த மாதிரி கூத்துக்கள்லாம் அரங்கேறிட்டு இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் வந்து சோசியல் மீடியாலாம் சம்பாதிக்கணும்னு வைங்களேன், உங்களுக்கு 3 குவாலிஃபிகேஷன் இருக்கணும். ஒன்று வந்து பொண்டாட்டி இருக்கணும், அது கொஞ்சம் கலராக இருந்தால் போதும், சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பணக்காரராயிடலாம். ரெண்டாவது உங்களுக்கு வந்து ஏதாவது லூஸ் தனமாக பண்ணிகிட்டே இருக்கணும். இந்த சோசியல் மீடியாவில் எல்லாம் திட்ட தான் செய்வானா, நம்மளுக்கு வந்து வருமானம் வந்துக்கிட்டு இருக்கும். மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டேலண்ட்டு, நம்மளுடைய திறமையை பயன்படுத்தி இந்த சோசியல் மீடியா சமூக வலைதளங்கள் மூலியமாக நம்ம வந்து அதை சம்பாதிக்கலாம். ஆனால் இதில் முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பொண்டாட்டியை காட்டி தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ போட்டு சம்பாதிச்சுட்டு கிடக்கானோ. நீங்கள் முக்கால்வாசி பேரை எடுத்து பார்த்தீங்கன்னா 90% பேரை அந்த புருஷன் ஃபோட்டோ காட்டுதானோ இல்லையோ, டெய்லி பொண்டாட்டியோட ஃபோட்டோ போட்டு குட் மார்னிங் குட் நைட்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் போட்டுகிட்டே இருப்பானோ. அங்கே பாருங்கள், இந்த பொண்டாட்டி இவ்வளோ காட்டி வீடியோ போட்டுருக்காங்க பாருங்கள். இவன் என்ன தான் வந்து சுட்டு கொடுத்தாலும் இப்போ அவன் அதை சுட்டு சாப்பிட்டு அவன் வந்து வேலைக்கா போகணும்னு நினைக்கிங்க, வேலைக்கெல்லாம் போக மாட்டான். அவன் எப்படி மறுபடியும் இந்த பொண்டாட்டியை பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து அதை ஃபேஸ்புக்கு, யூடியூப், இன்ஸ்டாகிராம் அப்லோட் பண்ணி அதில் வரக்கூடிய காசு தான் சாப்பிட போகிறானோ. இது கேட்கு இந்த பில்டப்பு. இதாவது பரவாயில்ல. இன்னொன்று என்னென்னா வீட்டில் பாத்திரம் விளக்குறது, பாத்ரூம் கழுவுறது, ஃப்ரிட்ஜு கழுவுறது, காய்கறி வெட்டுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோவாக கண்டென்ட்டாக எடுத்து போட்டு கிடக்கானா. இங்கே பாருங்க, ஒரு தற்கொலை என்ன பண்ணிட்டு இருக்குன்ட்டு.
ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு என்ன மகிக்குட்டியோட லஞ்ச் பேக்ல ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வீடியோன்னு பார்க்கலாமா? இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா மகிக்கு வாட்டர் கேனை சேஞ்ச் பண்ணியாச்சு. இன்னொன்று இருக்குன்னா அவனுக்கு தண்ணி ரொம்ப கம்மியா குடிக்கிற மாதிரி இருக்கு. வீட்டுக்கு வந்தா தண்ணி தண்ணி கேட்கறதுனால சரி அப்படின்னு சொல்லி நீ மிஸ்ஸா சொல்லிட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். தண்ணி இவனுக்கு தீர்ந்துருச்சுன்னா பிடிச்சி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வரலாம்னு நினச்சிட்டு சொல்லணும் போய்.
மகி ஏன் வேன் நிப்பாட்டிட்டோம் அப்படின்னு.
குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வச்சு வைக்கலாம் கண்டென்ட்டாக எடுத்து போட்டு கிடக்குது. இதெல்லாம் என்ன இது? ஒரு தாலியுமே இதில் இந்த கண்டென்ட்டில் கிடையாது. ஒரு மக்களுக்கு பயனுள்ள வகையில் இல்லை. அவ குழந்தைக்கு லஞ்சு பாக்ஸ் ரெடி பண்ணிட்டு இருக்கா, அதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக எடுத்து போட்டு கிடக்கா பாருங்க. காசு வருதுன்னா பாருங்க என்னெல்லாம் பண்ணுதுட்டு. இதை விட இன்னொரு ஒரு படி மேலே போய் சில லூசுங்கள்லாம் ஆரம்பத்தில் நல்லா தான் கண்டென்ட்லாம் போட்டுட்டு இருக்கு இந்த கப்புள்ஸ்லாம். வியூஸ் குறைஞ்சோன்னு என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறது, கொஞ்சம் ஆடைகளை வந்து குறைக்கிறது, இந்த மாதிரி இதில் இறங்குது. இந்த வீடியோ கூட கொஞ்சம் பாட்டுவாங்க
ஏண்டா, உங்க வீட்டுல யார் சீக்கிரம் எந்திரிப்பா?
என் தம்பி தான்.
நீ வீட்டுக்கு ஒரே பையன்ல சொன்ன.
பார்த்தீங்களா? அதாவதுங்க இந்த கப்புள்ஸ்லாம் ஆரம்பத்தில் நல்லா டீசெண்டாக நல்லா காமெடியாக தான் வீடியோ போட்டுட்டு இருந்தாங்க. என்னன்னு தெரியல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடையில இந்த மாதிரி பாருங்க டபுள் மீனிங்கில் பேசக்கூடிய வீடியோலாம் வருது. எல்லாம் பார்த்தீங்கன்னா காசு கிடைக்கும் அப்படிங்கிற கண்டது எடுத்து போட்டு கிடக்குது. இது கடைசியில் ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன ஆகும், வியூஸு போக மாட்டேங்குன்னு சொல்லி தேவையில்லாத வேலையில் ஈடுபடும். அப்புறம் இந்த ஒரு பேர்லாம் கெட்டு தான் போகும். ஏற்கனவே நிறைய கப்புள்ஸை போனால் இப்போ கழுவி கழுவி தான் ஊற்றி கிடக்கானோ. ஆரம்பத்தில் பாராட்டிட்டு கிடந்தானோ இன்றைக்கி அவ்வளோ பூரா கழுவி கழுவி ஊற்றானோ. இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? காசு வருது அப்படிங்கிறதுக்காண்டி பாருங்கள் கட்டின பொண்டாட்டி காட்டி வீடியோ போட்டு சம்பாதிச்சு பண்ணிட்டு கிடக்கானோ. ஒருத்தனும் எனக்கு தெரிஞ்சு சமூக வலைதளங்கள் மூலம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்டாட்டி காட்ட சம்பாதிக்கானோ. எவனும் வேலைக்கு போன மாதிரிலாம் எனக்கு தெரியல.